ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. அண்ணாமலையினும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. மிக ஒரு அற்புதமான தலம். நமக்கு அட்ட வீரட்ட தலங்கள் அப்படின்ற ஒரு பட்டியல் நம்ம கிட்ட இருக்கு. அதுல முதல் தலமாக விளங்குவது திரு அதிகை வீரட்டானம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். அந்த தலத்திற்கு பெயர் வருவதற்கு காரணமாக இருந்த ஒரு தலம் எது என்று கேட்டால் இந்த திருவிற்கோலம் என்று சொல்லக்கூடிய தலம்தான். இந்த திருவிற்கோலம் என்கின்ற இந்த தலம் திரிபுராந்தகேஸ்வரர் என்ற பெயரோடு இறைவன் அருள்பாலிக்கிறார். இறைவன் மேருமலையை வில்லாக வளைத்து அந்த திரிபுராந்தகரை வதம் செய்வதற்காக புறப்படுகின்ற பொழுது தேவர்களெல்லாம் அரகர அரகரன்னு பின்னாடி ஓடி வந்தாங்களாம். அப்போ சாமி ஏதோ அடியார்கள் வர்றாங்களே அப்படின்னு சொல்லி அந்த வில்லினுடைய கோலத்தோட அந்த தேவர்களை எல்லாம் பார்த்தாராம். அந்த ஒரு காட்சி தான் இந்த தலத்துல நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கு தான் திருவிற்கோலம் என்று பெயர். வில்லுனாக்க மேருமலையை வில்லாக வளைத்த ஒரு நிலையில சாமி வில்ல கையில வச்சிருக்கிறார். அந்த கோலத்தோட தேவர்களை பார்த்ததுனால இந்த தலத்திற்கு திருவிற்கோலம் அப்படின்ற பேரு உண்டு. இந்த தலத்திலே இருக்கக்கூடிய அம்பாள் திரிபுர சுந்தரி என்ற நாமத்தோடு அருள்பாலித்து வருகிறார். அது மட்டுமல்ல, இந்த தலத்திலே அக்னி தீர்த்தம், கூபாக்கினி தீர்த்தம் என்கின்ற இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. வழிபட்டோர் சம்பந்தர், சேக்கிழார் போன்றவர்கள் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபாடு செய்திருக்கிறார்கள். இறைவன் மேருமலையை வில்லாக கையில் பிடித்த கோலம் இந்த தலத்திற்கு பெயராக அமைந்தது. அது மட்டுமல்ல, மூலவர் திரிபுரம் எரித்த மூர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அதிக மழை வெள்ளம் வரும் அறிகுறி இருந்தால் சுவாமி மீது வெண்மை படரும் என்றும், போர் நிகழ்வதாயின் செம்மை படரும் என்றும் சொல்லப்படுகிறது. இது பற்றியே திருஞான சம்பந்த பெருமான் தம் பாடலில் ஐயன் நல் அதிசயன் என்று குறிப்பிட்டு இருக்கிறார். அது மட்டுமல்ல, வாயிலில் இரு துவாரபாலகர்கள் திருவுராதிகள் மூவருள் இருவர் இவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த திரிபுரத்தை எரித்த போது அந்த மூன்று அரக்கர்களும் இறைவனிடத்திலே துவாரபாலகர்களாகவும் ஒருவர் வந்து இவருக்கு அந்த அடியார் கோலத்திலே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கோயிலுக்கு வெளியே திரிபுர சம்கார காலத்திலே தேர் அச்சு முறிந்திட உடனே பெருமானை விடையாக இருந்து தாங்கியதாக சொல்லப்படும் கரிய மாணிக்க பெருமாள் கோயில் இங்கே உள்ளது. நாம் அந்த வரும்போது அந்த நுழைவாயில நாம் அந்த கோயிலை பார்க்கலாம். மூலவர் தீண்டா திருமேனி சுயம்பு மூர்த்தி. அபிஷேகங்கள் செய்வதால் உண்டாகும் மேற்பரப்பு படிவுகள் தானாகவே பெயர்ந்து விழுந்து திருமேனி சுத்தமாகி விடுமா. சுற்றிலும் உள்ள 10 ஊர்களுக்கு இம்மூர்த்தியே குலதெய்வமாக விளங்குவது ஒரு அதிசயம். மணல் லிங்கம். இங்கு மூர்த்தியை பாலாலயம் செய்யும் வழக்கம் இல்லையாம். 16 முழ வேட்டிதான் சுவாமிக்கு சாத்தப்படுகிறது. அதிக மழை வெள்ளம் வரும் அறிகுறி இருந்தால் சுவாமி மீது வெண்மை படரும் என்றும், போர் நிகழ்வதாயின் செம்மை படரும் என்றும் சொல்லப்படுவது உண்மை செய்தி. இங்குள்ள தீர்த்தத்திற்கு அச்சிறு கோணி என்றும் கோபாக்கினி தீர்த்தம் என்றும் பெயர்களும் உண்டு. இக்குளத்திலே தவளைகளே இல்லை என்று சொல்வது ஒரு அதிசயம். சுற்றிலும் வயல்வெளிகள் இருந்தும் இக்குளத்தில் தவளைகளே இல்லை. பிடித்து வந்து விட்டாலும் வெளியேறி விடுமாம். இத்தீர்த்தத்திலே மூழ்கி இறைவனை வழிபடுவோருக்கு புத்திர பேறு கிடைக்கும் என்பது இந்த தலத்தினுடைய அருள் செய்தியாகும். தனி கோயிலாக விளங்கும் பைரவர் சன்னதியிலே பைரவருக்கு நாய் இல்லை, நாய் வாகனம் இல்லை என்பது ஒரு சிறப்பு அம்சமாகும். வலம் முடித்து உள்ளே செல்லும் பொழுது எதிரில் நடராஜர் காட்சி தருகிறார். காளிக்கு இப்பெருமான் அருள் புரிந்ததால் இந்நடனம் ரஷீத நடனம் எனப்படுகிறது. காளிக்கு அருள் புரிந்த நிகழ்ச்சி இன்றும் பெருவிழாவில் 10ஆம் நாளில் கொண்டாடப்படுகிறது என்பது ஒரு சிறப்பு. இக்கோயில் கஜபிருஷ்ட விமானம் அமைப்பு என்பது இந்த கோயிலினுடைய தனி சிறப்பு ஆகும். ஊருக்கு அண்மையில் தர்க்க மாதா என்னும் அம்மன் கோயில் உள்ளது. திருவாலங்காடு நடராஜ பெருமானுடன் தர்க்கித்து நடனமாட சிலம்பு முத்துக்கள் விழுந்த இடம் இது என்றும், இதனால் அம்பாளுக்கு தர்க்க மாதா என்றும் பெயர் வந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வூருக்கு கூவாக்கினிபுரி என்றும் பெயர் சொல்வதோடு கோயிலுக்கு எதிரில் உள்ள நிலங்களும் குமாரவட்டம் என்றும் முருகன் பெயராலே இங்கு வழங்கப்படுகிறது. கூவம் நதி இங்கிருந்து துவங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த திருக்கோயிலிலே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமஞ்சன மேடை என்று சொல்லப்படும் கூவம் ஆற்றின் கரையில் உள்ள இடத்திலிருந்துதான் தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதற்கென ஒருவர் நியமிக்கப்பட்டு இவ்வாறு தினந்தோறும் 4 காலங்களுக்கும் அவ்வப்பொழுது தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இவ்வாறு தீர்த்தம் கொண்டு வருவதில் தவறு நிகழ்ந்து, அதாவது கொண்டு வருபவர் அத்தீர்த்தத்துக்கு பதிலாக செல்ல வேண்டிய தொலைவுக்கு பதிலாக வேறு தீர்த்தத்தை கொண்டு வந்து அதை அபிஷேகம் செய்துவிட்டால் சுவாமி மீது சிற்றெரும்புகள் படரும் என்றும் அதை கொண்டு அத்தவற்றை கண்டுகொள்ளலாம் என்றும் இன்றும் நமக்கு சொல்லப்படுகிறது. துர்க்கை சன்னதிக்கு எதிரில் சந்தன மேடை உள்ளது. இதில் அரைத்த சந்தனம் சுவாமிக்கு சாத்தப்படுகிறது. இப்பெருமானுக்கு உச்சிகால அபிஷேகம் பற்றி அரிய செய்தி கடம்பத்தூர் புகைவண்டி நிலையத்திற்கு அருகில் பிஞ்சி வாகனம் கிராமத்திலிருந்து வேளாளர்கள் தர ஆயர் ஒருவர் நாள்தோறும் சுவாமிக்கு உச்சிகால அபிஷேகத்திற்கு பால் கொண்டு வருகிறார். அவர் அப்பாலை வரும் வழியில் கீழே வைக்காமல் பயபக்தியுடன் கொண்டு வருகிறார். அவருக்கு அதற்காக அவ்வூரில் நில மானியமாக தரப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு நாள்தோறும் அவருக்கு சுவாமிக்கு படைத்த பிரசாதம் அன்னம் தரப்படுகிறது. இந்த பால் அன்றாடம் வந்த பிறகே உச்சிகால அபிஷேகம் செய்யப்படுகிறது. தொன்று தொற்று இன்று வரை ஒரு நாளும் தடங்களின்றி இப்பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுவாமி அம்பாளுக்கு முன்னால் தனித்தனியே கொடிமரங்கள் உள்ளன. சித்திரை திங்கள் 10 நாட்கள் பெருவிழா சித்திரை பிரம்மோற்சவத்தின் போது சுவாமி வரவில்லை ஏந்தியபடி காட்சி தருகிறார்.
அது மட்டுமல்ல, இக்கோயிலில் 7ஆம் நூற்றாண்டில் செங்கற்கோயிலாகவும் 11ஆம் நூற்றாண்டில் கற்றாழியாகவும் திருப்பணி செய்யப்பட்டிருப்பதை நம்மளால் உணர முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு தல சிறப்பு வாய்ந்த தலத்தை இன்னைக்கு நாம் தரிசனம் பண்ணியிருக்கிறோம்னா இதெல்லாம் நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு தலம் பார்த்தீங்கன்னா சுவாமி அட்ட வீரட்ட தலத்துக்கே ஒரு முக்கியத்துவமான ஒரு தலமாக விளங்கக்கூடிய அற்புத தலம். இந்த தலத்தில் தான் சாமி அதிசயம் அநேகம் காட்டக்கூடிய பெருமான் இவர் என்று அவர் இந்த தலத்தினுடைய பதிகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பது நம்மளால் மறக்க முடியாது. இப்பொழுது நாம் திருஞான சம்பந்த பெருமான் இந்த திருக்கோயிலிலே அருளி செய்யப்பட்ட பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்து இறைவனுடைய அருளை பெறுவோமாக. திருப்பாச்சூர் எத்தனாவது பக்கம்? 548. ஓகே. காந்தார பஞ்சமம்.